இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் ரணம் அறம் தவறேல். இதில் வைபவ், நந்திதா ஸ்வேதா, தான்யா ஹோப், சரஸ்வதி மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரணம் அறம் தவறேல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த கதை ஆரம்பிக்கும் போது பாலாஜி சொன்ன மாதிரி நானும் பாலாஜி தான் முதல்ல பேச ஆரம்பித்தோம். ஆக்சுவலி லாக்டவுனில் வந்து நாங்கள் two thousand twenty actually shooting வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா லாக்டவுன் போட்டாங்க. அதுதான் எங்களுடைய முதல் ப்ராஜெக்ட்டு. ஆக்சுவலி இப்போ படம் வந்து ட்ராப் ஆச்சு, லாக்டவுனால் ட்ராப் ஆச்சு. அதுக்கப்புறம் செம்ம அடி லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ தான் ஒரு நியூஸ் ஒன்று படித்தோம். ஆக்சுவலி ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா இப்படிலாம் ஊரில் இப்படிலாம் நடக்குமா, இவ்வளோ எப்படிடா தோணுது ஜனங்களுக்கு இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், மேபி சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு நியூஸ் வந்து கேள்விப்படும் பொழுது சரி இது நல்லா இருக்குது, இது நம்ம மக்களுக்கும் சொல்லணும், அதே நேரத்தில் இது சம்மந்தமாக கொஞ்சம் அவேர்னஸும் தேவைப்படுது. ஸோ நம்ம கருத்து சொல்கிற மாதிரி ஒரு படம் எடுக்காமல் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஒரு படம் பண்ணணும், நல்லா பண்ணணுன்றதை முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் தான் முதல்ல வந்து அரணை மறவேல் அப்படின்னு டைட்டிலோட தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த க டைட்டிலோட அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஆத்திச்சூடியில் ஔவையார் சொல்லியிருக்காங்க அரணை மறவேல் அப்படிங்கிறது. அதுதான் கேப்ஷனாக அறம் தவறேல்னு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதோட மீனிங் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம மெச்சூரிட்டி ஆகி தெரிஞ்சு விவரம் தெரியிற ஆரம்பித்து நம்ம கடைசி நாளை முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா சூழ்நிலைகள் நமக்கு அறம் செய்கிறதுக்கான வாய்ப்பை, தர்மம் தர்மம் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நமக்கு தரும். தர்மம்னா நான் சொல்கிறது வந்து பிச்சை அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஸோ நியாயம், ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ஹெல்ப் பண்ணணும், கூட போய் சப்போர்ட், மாரல் சப்போர்ட், என்ன மாதிரி ஒரு விஷயங்களுக்கு நிற்கணும் அப்படிங்கிற போது அதை வந்து மறுக்காமல் தவறாமல் செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு மேஜர் கண்டென்ட்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம். So first of all thank you so much Madhu sir. எல்லோரும் சொன்ன மாதிரி வீடியோ காலில் தான் ஃபஸ்ட்டு கதை சொன்னேன். எனக்கு ஆடியோ அவர் கேட்டாருன்றதே ஆக்சுவலி இப்போ தான் தெரியும், எனக்கு உண்மையாக தெரியாது. வீடியோ காலில் நான் கதை சொன்னேன். ஸோ கதை கேட்டோன்னுமே ஓகேப்பா நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. ஸோ வித்தின் ஒன் வீக்கில் உடனே அக்ரிமெண்ட் சைன் சைன் ஆச்சு. So very very thank you. நேரில் கூட பார்க்காம உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு ஒரு ப்ரொடியூசருக்கு கதை சொல்லி நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து படம் பண்ண வச்சு ஸோ அதை ரிலீஸுக்கு கொண்டு வர வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு வேலை. அது கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா பிடிச்சி தான் எல்லாருமே இந்த ஃபீல்டுக்கு நம்ம வரோம், இந்த பொசிஷனுக்கு வரோம். ஸோ கஷ்டன்ற வார்த்தையை கண்டிப்பாக என்றைக்குமே நான் பயன்படுத்த மாட்டேன். ஸோ இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஸோ அதுக்கு மது சார் ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார். அண்ட் ஆல்சோ வைபவ் அண்ணா. ஸோ நான் கதை போயிட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி அண்ணா நான் கதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி வாங்க கேட்போம் அப்படின்னாரு. ஸோ கதையை சொல்லி முடித்தோம். கதையை சொல்லி முடித்தோடனே ஆக்சுவலி வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். கதையை சொல்லி முடிச்சோன்னா வைபவ் நான் சொன்னார், ஒரு ஒரு டேரக்டர் பேரை சொல்லி இந்த பேட்டர்னா அப்படின்னு கேட்டார். சத்தியமாக சொல்கிறேன், இது யாருன்னு எனக்கு தெரியாது. நான் சரி ஓகேடா பா, நம்ம கதையை ஒரு ஹீரோ கேட்டு இவ்வளோ நேரம் இப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டேன். சூப்பர் சூப்பர், அப்போ நம்ம பண்ணிடலாம், நல்லா வந்துடும்ல அப்படின்னாரு. ஸோ நான் நம்புகிறேன், படம் பார்த்தாரு அண்ணா, நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ அடுத்தது அப்பு அண்ணா, ஆர்ட் டைரக்டர் மணிமொழியன் ராமதுரை. விழா படத்தில் நான் ஒர்க் பண்ணும்பொழுது, நாளை இயக்குனருக்கு அப்புறம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண விழா படத்தில் ஒர்க் பண்ணும்பொழுது அந்த படத்தில் அப்போ நான் வந்து ஆர்ட் டைரக்டர். ஸோ அப்போது பழக்கம் அவர். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி நாங்கள் அந்த வீதி நாடகங்கள் அதெல்லாம் பண்ணும்பொழுது அவர் ஒரு ப்ரெஸ் ஆரம்பிச்சிருந்தார். அதுக்கு நான் இந்த வீதி நாடகங்கள் பறையடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போதுலேருந்தே அவர் பழக்கம். ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த ரிலேஷன்ஷிப். அவர் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆல்சோ உதயகுமார், உதயன்னா நாங்கள் சொல்லுவோம், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. ரொம்ப ஹானஸ்டாக சொல்லணும்னா அவர் இல்லைன்னா இந்த படம் வந்து நடந்து முடிஞ்சிருக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. அவர் எனக்கு வந்து பாலாஜியும் உதயனாவும் பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் ரைட் மாதிரி. ஸோ அவங்க இல்லைன்னா இவ்வளோ தூரம் இந்த படம் வந்து முடிஞ்சிருக்காது. சார் செல்வம் என்னோடய கோ டைரக்டர், அவர் மது சார் சொன்ன மாதிரி எல்லா ஒர்க்குமே நேற்றுலாம் அவர் நாலு மணிக்கு வரைக்கும் க்யூப்பில் டொமஸ்டிக் ஒர்க் டொமஸ்டிக் முடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாரு. ஸோ அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ என்னுடைய டீம் ஷாம், தினேஷ், நவீன், ராம், ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய உழைப்பு, எதையுமே எதிர்பார்க்காம மிகப்பெரிய உழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தானியா அவங்க வந்து ஸோ போலீஸ் அப்படின்னோன்னா ஆக்சுவலி சார் செட் ஆகுமா அப்படின்னு தான் கே ஃபஸ்ட்டு யோசிச்சாங்க. ஸோ நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ இந்த படத்தில் இருக்க எல்லா கேரக்டர்ஸுமே வந்து இது வரைக்கும் யூஸ்வலாக பார்த்த டெம்ப்ளேட்டாக இருக்கக்கூடாதுன்றதில் மட்டும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். அதனால தான் த்ரில்லர் அப்படின்னும் போது வைபவனாக சூஸ் பண்ணது. ஸோ ஆல்சோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அவங்க பண்ணாத ஜானர் நாங்கள் கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணதால தான் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் தர முடியுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ எங்களுக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மியூசிக் டேரக்டர் ஆரோல் ப்ரோ, எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர். ஸோ நிறைய தொல்லை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். மியூசிக் தெரியும்னு நினச்சிக்கிட்டு நான் நிறைய டார்ச்சர் பண்ணேன். ஏதாவது பண்ணியிருந்தா உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி ப்ரோ. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல டியூன் கொடுத்துருக்காரு. படத்தில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து கண்டிப்பாக பேசப்படும். அவரோட ஒர்க் எப்பவுமே பேசப்பட்டிருக்கு, இந்த படமும் பேசப்படும்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கப்புறம் கோ ஆர்டிஸ்ட் பத்மன் அண்ணா, என்னோடய ஃப்ரெண்டு தாஸ், அதுக்கப்புறம் விலங்கு கிச்சா அண்ணா, முக்கியமாக சரஸ் சரஸ்வதி மேனன். ஸோ அவங்க வந்து லாஸ்ட்டு ஷூட்டிங் வந்த அன்றைக்கி வரைக்கும் கூட கேட்டுட்டு இருந்தாங்க, ஷெரீஃப் ஒர்க் அவுட் ஆகுமா, ஷெரீஃப் இது ஒர்க் அவுட் ஆகுமா கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நம்புனாங்க எங்களை. ஸோ அதுக்கு கரெக்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அண்ட் சுரேஷ் சக்கரவர்த்தி சார், அவர் இன்னைக்கு இங்கே வர முடியல. ஸோ அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் எங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. So Pranithi and Sakthivelan sir, thanks for coming.
இந்த படம் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக இஷ்டப்பட்டு எல்லாரோட உழைப்பையும் போட்டு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்ன்ற நம்பிக்கையில் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக இந்த படம் வந்து உங்கள் எல்லாரையும் ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் வந்து இந்த உலகத்தை பார்க்க வைக்கும் நம்ம நம் நம்புகிறோம். சரி, இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னோடய டேடி வரல. ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி சில பிரச்சனைகள் அப்போ வந்து என் அப்பா சொன்னார், நான் ஒரு அப்பாவாக தோத்துட்டேன்ப்பா, நான் எதுவுமே பண்ணலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக இது பாப்பார் இந்த வீடியோ அதுக்கப்புறம். ஸோ நான் எல்லா பேரண்ட்டுக்குமே சொல்கிற, அப்பா அம்மா எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் ஒன்று தான், என்றைக்கு தங்களுடைய குழந்தைகள் ஜெயிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் அப்பா அம்மா ஜெயிக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்களுக்குன்னு தனி வெற்றிகள் எதுவுமே கிடையாது. ஸோ இன்னும் கூட நான் கடந்து போக வேண்டிய தொலைவுகள் நிறைய இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவேன்னு நம்புகிறேன். Thank you so much my family, my wife, என்னோடய அம்மா, ரெண்டு பேருமே வந்து எனக்கு மிக மிகப்பெரிய சப்போர்ட். அண்ட் என்னோடய தங்கச்சி, என்னோடய ஃபேமிலியே எனக்கு எப்படி சொல்கிறது, இந்த டென் டூ தௌசண்ட் நைனில் உள்ளே வந்தேன்லண்ணா, ஸோ டூ தௌசண்ட் நைன்லேருந்து இப்போ வரைக்கும் சின்ன சின்ன படங்கள்லாம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் கேட்பாங்க, யார்கிட்ட இருந்தால் யார்கிட்ட இருந்தால் நம்மளை கேட்பாங்க. ஸோ இவங்க கிட்டே இருந்தால் தான் இந்த ஸ்டாண்டர்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து ஒன்று இருக்குது. ஸோ ஆக்சுவலி நாங்கள் அதை உடைக்கணும்னு நினச்சோம், நானும் பாலாஜியும். ஸோ இங்கே இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எங்களையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். One second, thank you so much my family and my entire crew. Thank you so much.